ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungalil oruvan one two three. இன்றைக்கி நம்ம என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் பச்சை பட்டாணி புலாவ் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தேங்காய் பால் ஒன்றே கால் டம்ளர் அரிசி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி, பிரியாணி ஸ்பைசஸ் ஃப்ரெண்ட்ஸ், பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, ரெண்டு ஆனியன் கட், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், பத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சு ஆனியன் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே உடச்சி வச்ச முந்திரியும் சேர்த்துடலாம். இது நல்லா வணக்கலாம்.
ஜோதி, என்னடா பண்ணுற?
ஆமாம், புலாவ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். தேங்காய் பால் பட்டாணி புலாவ்.
வாவ், அப்படியா?
ஆமாம்மா.
சரி சரி, ரெடி பண்ணி ரெடி பண்ணி பார்க்குறேன்.
ஆ ஓகே. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாமாம்மா? இப்போ கீரி வச்சு பச்சை மிளகாய் நாலு, கூடவே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே. ஆ ஆ
பிரியாணி விட இது நல்லா அல்டிமேட்டான டேஸ்ட் இருக்கும் மேம்.
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நல்லா கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ ஆ சரி, எனக்கு பிடிச்ச முந்திரி போட்டிருக்கியா இல்லையா?
உனக்கு பிடிச்ச முந்திரி போடாமல் இருப்பேனா? பத்து முந்திரி போட்டிருக்கேன்.
ஆ சரி சரி.
ஒரு கப் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாமாம்மா?
ஆ ஜோதி, உப்பு போட மறந்துட்ட.
இல்லை மாமா, பட்டாணி நல்லா வதக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலான்னு.
ஆ சரி சரி, மறந்துடாதடா.
மறக்க மாட்டேங்க. உப்பு இல்லாத பண்றோம் குப்பைக்கு தான்.
ஆ
தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாமாம்மா?
ஆ
நம்ம வீடு நம்ம கொஞ்சம் கம்மியாக தானே உப்பு சேர்ப்போம், அதனால நான் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன்.
சரி சரி.
உங்களுக்கு எவ்வளோ தேவையான உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி ஆட்டி வச்சிருக்கேன், அது இதில் போட்டுடலாம்.
ம்
மாமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து முன்ன சொல்கிறதுக்கு மறந்துட்டேன்.
சரி சரி.
இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் மாமா.
ம்
இப்போ மாமா தேங்காய் பால் அரைச்சி முதல் பால்லையே எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளரு, நான் ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அதனால் ரெண்டு டம்ளர். பாருங்க மாமா, தேங்காய் பால் நல்லா கொதிச்சிருச்சு.
ஓகே.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒன்றரை டம்ளர் அரிசி அளந்து வச்சுருக்கோம்.
ஆ ஆ கரெக்டாக அளந்தியா?
ஆ கரெக்டாக அளந்தேன்.
ஆ ஓகே, போடுங்க.
அதை வந்து இப்போ இதில் போட்டுருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மாமா. ஹோட்டலில் எப்படி செய்கிறோமோ புலாவு அந்த டேஸ்ட்டில் இருக்கும்.
ஆ
இதை ட்ரை பண்ணி பாருங்க.
நீ சொல்லும் போதே இப்போ சாப்பிடணும் போல் இருக்குது.
அப்படியா?
ஆ ஆ
இல்லைங்க, இது காலையில் இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியான இதுங்க. ஒன் பாயிண்ட் ரைஸ் மாதிரி குக்கரில் வச்சு விட்டோம்னா ரொம்ப சத்தம், ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பச்சை பட்டாணி தேங்காய் பால் சாதம்னா எப்படி இருக்கும்?
சரி சரி.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தேங்காய் பால் பச்சை பட்டாணி முந்திரி பிரியாணி ரெடி. இதை அப்படியே உங்களுக்கு கிளறி காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் கூட குளறாமல் உதிரி உதிரியாக பாருங்கள் எப்படி சாப்பாடு வந்திருக்குன்னு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாப்பாடை நான் லாங் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ungalil oruvan பாய்.